அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை வாய்மையே வெல்லும். ஒரு நாட்டு அரசன் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தான். அவனுக்கு ஆண் வாரிசு இல்லை. ஓ, அவன் இறந்துட்டான்னா என்ன செய்யறது, அடுத்து இந்த நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் யார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அரசன் அமைச்சரை கூப்பிட்டு ஒரு வழி சொன்னார். அதன்படி சில வரையறைக்கு உட்பட்டு அந்த நாட்டு இளைஞர்களை அரண்மனைக்கு வர சொல்றாங்க. இப்போ நிறைய இளைஞர்கள் வந்தாங்க. நீங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சில நெல் விதைகளை கொடுக்குறாங்க. இதை வச்சு நீங்க உழவு செஞ்சு நெற்பயிர் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் வந்து பார்த்துட்டு யாருடைய பயிர் நல்லா வளர்ந்துருக்கோ அவங்க தான் இந்த நாட்டுக்கு மன்னன், இது வந்து நம்ம அரசரே அவங்கள மன்னனா அறிவிப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் விதையை கொடுத்து விடுறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு அமைச்சர் எல்லாரோடையும் போய் பார்க்குறாரு. எல்லாருடைய விதையுமே நல்லா வளர்ந்துருக்கு. ஒருத்தன் இது மட்டும் முளைக்கவே இல்லை. இப்போ எல்லாரும் அவனை ஏளனமாக பார்க்குறாங்க. அமைச்சர் அவனை கூப்பிட்டு அரண்மனைக்கு வந்து இனி இந்த நாட்டுக்கு இவன் தான் மன்னன் அப்படின்னு அறிவிக்கிறார். யாருக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன நல்லா வளர்ந்தா தானே மன்னன் சொன்னாங்க, இவனுக்கு முளைக்கவே இல்லை, இவனை போய் எப்படி மன்னனா தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த அமைச்சர் அதுக்கு காரணத்தை சொல்றாரு. மன்னர் கொடுத்தது எல்லாமே அவித்த நெல்மணிகள், விதைகள், அது வந்து முளைக்காது. அப்போ உண்மையாவே அந்த விதையை வச்சது இவன் மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் வேற ஒரு இது முளைக்கலை அப்படிங்கவும் வேற ஒரு விதையை வச்சு நெல்மணியை வளர்த்துருக்காங்க. இவங்க கிட்ட உண்மை இல்லை. இந்த இளைஞன் உண்மையா இருந்தான், அதனால இவன் தான் மன்னனா இருக்கிறதுக்கு தகுதி உடையவன். இது மன்னரே சொன்ன ஆலோசனை. அதனால அவருக்கு பிறகு இவன் தான் வாரிசா இருந்து இவர் தான் இனிமேல் நம்முடைய மன்னர் அப்படின்னு அறிவிச்சாங்க.
அப்போ உண்மை எப்பவும் நமக்கு வெற்றியை தரும். வாய்மையே வெல்லும். நன்றி.